ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா ஐபிஎல் தற்போது மறு அட்டவணை வெளியிட்டு மீண்டும் துவங்க இருக்காங்க. இந்த நிலைமையில் பிசிசிஐ தற்போது ஐபிஎல் போட்டியில் எந்த ஒரு விறுவிறுப்பும் குறைந்துவிடக்கூடாது அப்படின்றதற்காக மிக நுண்ணிப்பாக ஒவ்வொரு முடிவுமே தற்போது பார்த்து பார்த்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தற்போது பாதியில் ஐபிஎல் போட்டி நிறுத்தப்பட்டதன் காரணத்தினால பிசிசிஐக்கு சுமார் அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலைமையில அதையெல்லாம் சரி கட்டும் விதமாக ஒவ்வொரு அணியிலுமே சில சில மாற்றங்களை செஞ்சு தற்போது பார்த்தீங்கன்னா ஐபிஎல் போட்டியை விறுவிறுப்பாக மாற்ற போகிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் ரொம்பவே விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டு இருந்துச்சு. இதில் சிஎஸ்கே அணி வெளியேறிய போதிலும் தற்போது பார்த்தீங்கன்னா மும்பை, ஆர்சிபி, அதே போல் பஞ்சாப், குஜராத் போன்ற அணிகளுக்கு பிளே ஆஃப் முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமாக இருந்துச்சு. இந்த நிலைமையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே நடைபெற்ற கடும் மோதலின் காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஐபிஎல் போட்டி தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. இந்த நிலைமையில தற்போது போர் பதட்டம் தணிந்திருக்கக்கூடிய நிலைமையில் தற்போது மீண்டும் ஐபிஎல் போட்டியை தொடர்ந்து நடத்துவதற்கான மறு அட்டவணையை வெளியிட்டாங்க பிசிசிஐ. இதில் பார்த்தீங்கன்னா தற்போது பிசிசிஐக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஐபிஎல் போட்டியை பாதியில் நிப்பாட்டியதன் காரணத்தினால ஸ்பான்சர்ஷிப் மூலமாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அறுநூறு கோடி ரூபாய் பிசிசிஐக்கு இழப்பாக மாறி இருக்கு. மேலும் மீண்டும் தற்போது ஐபிஎல் போட்டியை துவங்கினாலுமே கூட பல ஸ்பான்சர்ஷிப் வந்து தற்போது மீண்டும் ஐபிஎல்லில் முதலீடு செய்வதற்கு தற்போது தயங்குறாங்க. இதனால் தற்போது இருக்கக்கூடிய ஸ்பான்சர்ஷிப்பை வச்சு மேலும் எப்படி வருவாயை அதிகப்படுத்துவது அப்படின்னு பிசிசிஐ தற்போது திட்டம் போட்டு கொண்டிருக்காங்க. அதன்படி தற்போது dhoni அவர்கள் களமிறங்கக்கூடிய ஒவ்வொரு போட்டியிலுமே பார்த்தீங்கன்னா அவங்க ரசிகர்கள் அனைவரையும் முழுமையாக கவனத்தை ஈர்ப்பதற்காக தற்போது சில அதிரடியான முடிவுகளை எடுக்கிறாங்க. அதுலேயும் சிஎஸ்கே அணியில் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய டெவால்ட் பிரேவிஸ், ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல் போன்ற வீரர்கள் மீதம் இருக்கக்கூடிய இரண்டு போட்டிகளுமே கண்டிப்பாக களமிறங்கி ஆக வேண்டும் அப்படின்னு அவங்க சில முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது ருத்ராஜ் அவர்கள் தற்போது காயத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கக்கூடிய நிலைமையில அவங்களையும் தற்போது விளையாட வைப்பதற்கு தற்போது பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கு. அவங்க அணிக்குள்ளே வரும்போது சிஎஸ்கே உடைய பலம் தற்போது மேலும் கூடும். அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஒரு ஃபீல்டராக உள்ளே இருக்க போகிறாங்க. இளம் வீரரான உர்வில் பட்டேல் அவர்களை தற்போதில் இருந்தே விக்கெட் கீப்பராக தற்போது தயார்படுத்த போகிறாங்க. அப்படி இல்லைன்னா ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு விக்கெட் கீப்பிங் வாய்ப்பு கொடுக்கப்பட போகுது. தற்போது மகேந்திர சிங் dhoni ஒரு இம்பாக்ட் பிளேயராக உள்ளே வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இது போன்ற யுக்திகளை தற்போது கையாளும் போது அது ஐபிஎல் போட்டியை மேலும் விறுவிறுப்பாக மாற்றும் அப்படின்னு தற்போது பிசிசிஐ நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது இந்த தொடரை சிஎஸ்கே வெற்றிகரமாக இரண்டு போட்டிகளையுமே வெற்றியோடு முடித்தாங்க அப்படின்னா அடுத்த வருடம் ஐபிஎல் போட்டி துவங்கும் போது சிஎஸ்கே மீதான எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் தற்போது சிஎஸ்கேவுக்கு அட்வான்டேஜாக இருக்கக்கூடிய வகையில் தற்போது பிச்சுகள் மாற்றி அமைக்கப்படுது அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்குது. இதை சிஎஸ்கே வீரர்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்வாங்களா அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்பாக மாறி இருக்கு. தற்போது ஏற்கனவே சிஎஸ்கே அணியில் அதிகமான இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து தற்போது ஓரளவு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்காங்க சிஎஸ்கே நிர்வாகம். அதை அவங்க சரியாக பயன்படுத்தி கொண்டு மீதம் இருக்கக்கூடிய இரண்டு போட்டிகள்லையும், அதாவது குஜராத் மற்றும் ஆர்ஆர் இந்த இரண்டு அணிகளுக்கு எதிராகவும் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த சீசன் துவங்கும் போது சிஎஸ்கே அணி மீதான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதன் மூலமாக அப்போது பிசிசிஐக்கான வருவாய் மேலும் அதிகமாகும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இப்படி ஒரு செயலில் தற்போது இவங்க ஈடுபட்டிருக்காங்க. மகேந்திர சிங் dhoni அவர்கள் இந்த ஐபிஎல் தொடரோடு தற்போது ஓய்வு பெறும் முடிவில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க தற்போது மீதம் இருக்கக்கூடிய இரண்டு போட்டிகள்லையும் பார்த்தீங்கன்னா தற்போது ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களிடமே கேப்டன் பொறுப்பை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.